கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்றைய வேத தியான பகுதிக்கு வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்கள், உபத்திரவ காலங்களில் மனதளவிலும் உடல் அளவிலும் ஆவியிலும் நாம் சோர்ந்து போகின்ற வேளையில் கர்த்தர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஹல்லேலூயா. சர்வ வல்ல தேவனின் புதுப்பிக்கப்பட்ட பிரசன்னத்தில் விசுவாசத்துடன் தரித்திருந்து கர்த்தருக்கு காத்திருப்போர் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. குறிப்பாக தேவனுக்காக காத்திருக்கும்படி நம்மை வழிநடத்துவதன் மூலம் நாம் எதிர்பார்க்கும் தீர்வை கொடுக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.